Welcome to Ashali veetu samayal.
அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா சேமியா மிக்ஸ் பாயாசம் தான் பார்க்க போகிறோம். நம்ம உடனடியாக அர்ஜென்ட்டாக செய்யணும்னா பால் அரை லிட்டர் இருந்தால் போதும். நம்ம பாயாசம் மிக்ஸ் இருந்ததுன்னா நம்ம உடனடியாக ரெடி பண்ணிடலாம். இந்த பாயாசம் வந்து நமக்கு வந்து இப்போ ரம்ஜான் வந்து நெருங்கிருச்சு. அதனால நம்ம ஒரு ஸ்வீட் பண்ணலான்ட்டு நான் இன்றைக்கி வந்து சேமியா பாயாசம் பண்ணியிருக்கேன். நீங்களும் இதே மாதிரி பண்ணி பாருங்கள். எங்களோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஆசாலி வீட்டு சமையலில் சேமியா மிக்ஸ் பாயாசம் எப்படி வைக்கிறது பார்க்கலாம் வாங்க. நம்ம ஒரு கப் ஒரு பாக்கெட் மட்டும் எடுத்துருக்குறோம். இதை வந்து நம்ம ஒரு கிண்ணியில் வந்து கொட்டி வச்சுட்டோம். இப்போ வந்து நம்ம இதுக்கு வந்து அரை லிட்டர் பால் எடுத்திருக்கோம். இந்த பாலை வந்து நம்ம காய்ச்சிக்கலாம். ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்து நல்லா காய்ச்சிக்கலாம். நம்ம ஒரு கடாய் எடுத்து ஸ்டவ்வில் வச்சிட்டோம். இது கொஞ்சம் நெய் சேர்த்திக்கலாம். முந்திரி திராட்சையும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நமக்கு பொரிஞ்சிருச்சு. நம்ம காய்ச்சி வச்சிருக்க பாலை வந்து நம்ம இதில் சேர்த்திக்குவோம். நம்ம பால் நல்லா கொதிச்சிருச்சு. நம்ம இப்போ வந்து சேமியா மிக்ஸை வந்து இதில் கலந்துடலாம். நமக்கு ஒரு 10 நிமிஷம் போல் ஆகும் வேகறதுக்கு. நம்ம சிம்மிலே வச்சுட்டு நம்ம நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கலாம். நமக்கு ஒரு 5 நிமிஷம் போல் ஆயிருக்கு. நம்ம கொஞ்சம் சர்க்கரை சேர்த்துக்கலாம். வெள்ளை சர்க்கரை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஏன்னா அது இனிப்பு பத்தாது. நம்ம அரை லிட்டர் பால் எடுத்திருக்கோம். இன்னும் ஒரு 5 நிமிஷம் நமக்கு அப்படியே கொதிச்சு வரட்டும். நமக்கு 10 நிமிஷம் போல் ஆயிருச்சு. நமக்கு ஓரளவுக்கு நல்லா வெந்து வந்துருச்சு. நம்ம இன்னும் ஒரு 2-3 நிமிஷம் நல்லா சிம்மிலே வச்சிடலாம். அதுக்கப்புறம் இறக்கிக்கலாம். இப்போ நமக்கு பாயாசம் ரெடி ஆயிடுச்சு. நம்ம இறக்கி சர்வ் பண்ணிடலாம். நீங்களும் ஒரு முறை செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் கொடுக்க, ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். எல்லாருக்கும் ஆசாலியோட அஸ்ஸலாமு அலைக்கும்.